சனிக்கிழமை இரவு நேரத்துல அநேக போன் கால்கள் பாஸ்டர்களுக்கு பறந்து வரும். அது எப்படின்னா, நாளைக்கு திருமண வீடு, நாளைக்கு இறந்த வீடு, நாளைக்கு அநேக நிகழ்ச்சிகள் எங்களுக்கு இருக்கு பாஸ்டர், நாளைக்கு சர்ச்சுக்கு வர முடியாது, அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கன்ட்டு அநேக கால்கள் வரும். பாருங்க, இதனால எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. நீங்க ஆண்டவரை ஆராதிச்சாதான் உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தினாதான் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லியிருக்கிறான், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்துன்னு சொல்லியிருக்கிறான். அந்த மகிழ்ச்சியின் சந்தோஷம் உங்க வாழ்க்கையில இருக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை தவறாம நீங்க ஆராதனைக்கு வரணும். ஆண்டவரை மகிழ்ச்சியோடு நீங்க ஆராதிக்கணும். அந்த நாட்கள் வாரங்கள்ல உள்ள ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். ஆலயத்தின் நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளணும். பரிபூர்ண சந்தோஷம் உங்க வாழ்க்கையில உண்டாகணும்னா ஆலயத்தை நீங்க கட் பண்ணாதீங்க, சாக்கு போக்கு நீங்க சொல்லாதீங்க. ஆண்டவருக்கு முதலிடம்.